ஐயா, இருங்க, எல்லாரும் ஒண்ணா போவோம். நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காதீங்க. வெற்றி வேலையா?
தயவு செய்து இந்த பின்னால போயிடுங்க. தயவு செய்து பின்னால போங்க, பின்னால போங்க, இப்ப பின்னால அப்படியே பின்னால போங்க. நம்ம அங்க கயிறு கட்டிட்டு அப்புறம் வாங்க, பின்னால போங்க. பிப்ப மிதிச்சிட கூடாது. பிள்ளைங்க எப்போ நீங்க பயப்படவே தேவையில்லை. எப்போ தோசு தயவு செய்து நீங்க எப்ப மேட்டை தாண்ட போறீங்களோ அப்பதான் உங்க டைமிங் தொடங்கும். எப்ப முடிக்கிறீங்களா? இதுல போட்டியே வராது. யாரு வேகமா ஓடுறாங்க முடிக்கிறான்றது கம்ப்யூட்டர் சொல்லும். அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. முன்னால போய் இடிச்சிடக்கூடாதுமா. ஆமா, தயவு செய்து பின்னால பின்னால போங்க, பின்னால போங்க, இன்னும் பின்னால போங்க, இன்னும் பின்னால போங்க. தயவு செய்து நாங்க பாதுகாப்பா அனுப்புவோம். 5000 மீட்டர்
10 கிலோமீட்டர் எல்லாம் வரலாம். 10 கிலோமீட்டர் லேட்டா வந்தவங்க கண்டிப்பா கிராஸ் பண்ணி போகலாம்.
சரிங்க, 10 கிலோமீட்டர் வழி விடுங்க. 10 கிலோமீட்டர் வந்து பிப்பு வந்து பிளாக் கலர்ல இருக்கும். இது வந்து எல்லோ கலர்ல, அதாவது கிரீன் கலர்ல இருக்கும். 5 கிலோமீட்டர் அத பிளாக் கலர்ல யாராவது இருக்கிறாங்கன்னா ஓடிடலாம். 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் ஓடுறா ஓடிடலாம். ரொம்ப பாதுகாப்பா ஓடணும்.
10 கிலோமீட்டர் போகலாம். 10 கிலோமீட்டர்.
ஆமா, 10 கிலோமீட்டர் எல்லாம் ஓடிடலாம். வேற யாராவது இருக்கீங்களா? நீங்க போய் எங்க போகணும் சொல்லுங்க. ஓடும்போது எங்க போய் முடிவீங்க? எங்க பக்கமா போக போறீங்க? நீங்க பார்த்துதான் விடுங்க. போங்க, டென்னு போங்க. 10 கருப்பு கலர் ஜிப்பு கருப்பு கலர் வச்சிருக்கிறவங்க பெண்ணு யாராவது இருந்தா வாங்க, வழி விடுங்க. டென்னு.